ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 வகையான வத்தலுங்க. வெயில் கொஞ்சம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த வத்தல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் தேடவே வேண்டாங்க. ஒரு காய் இல்லை அப்படின்னா டக்குன்னு இதை வச்சுக்கலாம். ஈவினிங்கும் மார்னிங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு 11 o'clock ஸ்நாக்ஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நேந்திரங்காய் நல்லா காய் வெட்டாக எடுத்துக்கோங்க. இது நல்லா காய் நான் 2 பழம் எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தடு. அப்புறம் வாழைக்காய் ஒன்று தான் இருந்தது, வாழைக்காய் எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து தோல் சீவி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். நான் தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் தோலை சீவிட்டேன். எல்லாத்தையும் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும், 4 முறை நல்லா ஒரு சில இதில் பிசு பிசுப்பு இருக்குங்களா, அது இல்லாமல் நல்லா நம்ம வந்து அலம்பி எடுத்துக்கணும். இந்த தோலை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தோலை வந்து ஃபேஷியல் போடுறதுக்கு வச்சுக்கலாம், ஃபேஸ் பேக் போடுறதுக்கு வச்சுக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இதை மிக்சியில் ஒரு அடி அடித்து நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு கேர்டோ கடல மாவு சேர்த்து ஃபேஸில் போடலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அரைச்சிட்டு அதை நான் போடுறேன். உங்களுக்கே தெரியும் இதை அலம்புறது எப்படின்னு. அதனால் நான் இதை அலம்பி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தடிமனாகவும் மெல்லிசாகவும் நீங்கள் சீவு எடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு தான் நான் உங்களுக்கு வந்து சிப்ஸ் பண்ண போகிறேன். ஒவ்வொன்றா நான் சிப்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு வைக்கணும் கண்டிப்பாக. இப்போது நேந்திரங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம சிப்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேந்திரங்காய் சிப்ஸ் பண்ணிட்டு வந்துட்டோடனே நம்ம வந்து தண்ணியில் போட்டுருணும், இல்லைன்னா கருத்துரும். தண்ணியில் இருக்கட்டும். நான் வாழைக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்து சிப்ஸாக போட்டுட்டு வந்தாச்சு. நீங்கள் இதில் கத்தியில் கூட அரைக்கிக்கலாம். அது பாருங்கள், இது நான் போட்டது எவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு நான் மிக்சியில் போட்டேங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு 2-3 தடவை அலம்பி எடுத்துக்கோங்க. 2-3 தடவை அலம்பி எடுத்துக்கோங்க. அதே போல் உருளைக்கிழங்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் உருளைக்கிழங்கு நார்மல் சிப்ஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இதில் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியில் வெந்நீரில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். இதையும் நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. அதே போல் நேந்திரங்காய் காயிலே கொஞ்சம் லைட்டாக பழுத்தா கூட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இனிப்பும் இதுவும். நான் போட்டிருக்கிறது ஃபுல் காய் தான். இதையும் நல்லா அலம்பி எடுத்துக்கலாம். நான் அலம்பிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சன்னி எடுத்திருக்கேங்க. அதில் போட்டு நல்லா அலம்பி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், இட்லி கொப்பரை வச்சுருக்கேன். தண்ணி தலைச்சிட்ருக்கு. இதில் கொஞ்சம் பெருங்காயம் தண்ணி கரெக்ட் அளவில் இருக்கணுங்க. அப்புறம் மஞ்சள் பொடி. இப்போ குழந்தைங்க குட்டீஸ் கொடுக்குறோன்னா நம்ம வெறும் மஞ்சள் பொடியோடு நிறுத்திக்கலாம். காரம் இப்போது சாப்பிட்றோம்னு காரப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பாருங்கள் சில்லி பவுடர். அப்புறம் நீங்கள் வறுப்போம் இல்லைங்களா, காஞ்சிட்டு வறுக்கும் போதும் நீங்கள் வேணால் இதை சில்லி பவுட்ரு சேர்த்து குலுக்கிக்கலாம். பாருங்கள் நல்லா தழைச்சி வருது. இப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு எடுத்துக்கலாம். நல்லா 4-5 முறை அலம்பு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க இந்த பண்ணுறது. ஒரு முறை பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ கடைக்கு போய் குழந்தைங்களுக்கு சிப்ஸ் விரும்புவாங்களே பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது இல்லை ப்ளெயினாக உப்பு மட்டும் போட்டு செய்யலாம். காய வைக்கும்போது தனித்தனியாக பிரித்து காய வைங்க. இது இருக்கட்டும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க, பார்ப்போம். தண்ணி நல்லா சல சலன்னு கொதிக்கணுங்க, அதுதான் பக்குவம். நான் ஏற்கனவே கத்திரிக்காய் வத்தல், கோவக்காய் வத்தல், அவரைக்காய் வத்தல் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இந்த வத்தலும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான். எங்கள் அம்மா அந்த ஒரு மாடி ஃபுல்லாக கவர் ஆகும். அந்த ஒரு கிரவுண்டு இடம் பூரா மாடியில் ஃபுல்லாக கவர் ஆகிடுங்க. எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க, அக்கா தங்க எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க செஞ்சு. அன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையலும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் ரசம், ஒரு துவையல், வடகம் அவ்வளோவா தான் இருக்கும். அந்த அளவு அவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறாங்க. நான் எல்லாமே போடுறது ஒரு கப் ஒரு கப் அந்த அளவுக்கு தாங்க போடுறேன். ரொம்ப போட முடியல. ஃப்ளாட்டுன்றதால புறா தொல்லை வேறு, காய வச்சு காய வச்சு எடுக்கிறதே பெரிய இதுவாக இருக்குது அந்த புறா கிட்ட இருந்து. பாருங்கள், நல்லா சல சல சலன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் இப்போ நடுவுலையும் பபுள்ஸ் வரும். அந்த பபுள்ஸ் வந்தோன்னா இதை எடுத்து மாற்றிடலாம். மாற்றி வடித்தட்டில் போட்டு வடிச்சிடலாம். பாருங்கள், நடுவில் பபுள்ஸ் வரட்டும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், நடுவுலையும் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்தோன்னே நம்ம இதை எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இதே பாத்திரத்தில் நம்ம வந்து இது வாழைக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நடுவுலையும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்தெந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நேந்திரங்காய் தான் கூட எடுத்திருக்கேன், அதுக்கு மட்டும் தான் தண்ணி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பெருங்காயம் எல்லாமே கேஸு வாய்வு இருக்கிற பொருள் தான் நம்ம பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மிளகு வேணால் மிளகு தூவிக்கோங்க. நான் வெறும் தனி மிளகாய் தூள் தான் போடுறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். வாழைக்காய் பாருங்கள், நாலஞ்சு முறை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி தழிக்கட்டும். அதுக்குள்ளே அந்த தோல் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தோலை வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிருக்கேன். இது பண்ணிட்டு வரேன். இது தழைக்கட்டும். பாருங்கள், தண்ணி லேசாக தழைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்ச வாழைக்காய்களை சேர்த்துக்கலாம். எப்பப்போ இந்த காய்கறிகள் வந்து சீப்பாக கிடைக்குதோ அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு வாழைக்காய் தாங்க. நல்லா மூடி போட்டுடலாம். ஒரு முறை தழைச்சி வரட்டும். பாருங்கள், இப்போது ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு, அப்படி பிடிக்காதவங்க இதில் வந்து ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. ஜூஸ் பாருங்கள், ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சு எடுத்து ஃபேஸ் பேக்கில் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து ஸ்கின்னு பொட்டேட்டோ ஸ்கின் வச்சு உருளைக்கிழங்கு தோல் வச்சு சிப்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாவே இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு சிங்கப்பூர்லேருந்து அவங்க சொல்லி கொடுத்தது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, போதும். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு சன்னியில் வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததுக்கும் சேம் நேந்திரங்காய், மஞ்சள் பொடி அதிகம் இருக்கிறதால தான் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு நீங்கள் குறைச்சி போட்டாலும் நம்ம சிப்ஸ் அது வறுக்கும் போது போட்டுக்கலாம். பெருங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. பொடி மிளகா பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். இது சேர்க்காதீங்க, நம்ம தனியாவோட சேர்த்த குழம்பு பொடி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா தழைச்சி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நம்ம நேந்திரங்காய்க்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். தனி மிளகாய் தூள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், பெருங்காயம் போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போ நல்லா தழைச்சி வந்தோன்னா நம்ம இங்கே எடுத்து வச்ச நேந்திரங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தாம்பாள தட்டில் அதை பாருங்கள் வடித்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வத்தல், வாழைக்காய் வத்தல் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக அடுக்கிடலாம். அடுக்கிட்டு கொண்டு போய் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னா போதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுடுங்க. கூடிய சீக்கிரமாகவே காஞ்சிரும். ஒன்றோட ஒன்று ஒட்டினாலும் காய காய விட இது வந்துடும், உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா ஒரு துணியை விரித்து போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே ஜவ்வரிசி வடாம் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு வந்து இதை போட்டு வச்சு கல் வைக்க முடியாது. அதனால் தாம்பாள தட்டில் தான் அடுக்கி வச்சுருக்கேன். அடுக்கிட்டு கொண்டு போய் மாடியில் மேலே ஒரு துணி போட்டு அப்படியே மேலே கிளிப் போட்டுருவேங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்படியே நம்ம அடிக்கிடலாம். அதே போல் வாழைக்காயும் அடிக்கிடலாம். நல்லா தழைக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம நேந்திரங்காய்களை போட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு கொதி வந்தோடனே எடுத்து வடிகட்டிடலாம். மேல் இது கீழே இது போகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம வடிச்சிடலாம். கொதி வரட்டும். நான் வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் அடுக்கிட்டேங்க. தட்டு வந்து டிமாண்டு மேலேயே 2-3 வத்தல் போட்டிருக்கேன். அதனால் இதை மாடியில் அப்படியே எடுத்துடலாம். இது வாழைக்காய், இது உருளைக்கிழங்கு. மிச்சம் வாழைக்காய் ஒரு கொஞ்சம் இருக்குது, அதை இது இப்படி அடிச்சிருக்கேன். மேலே தட்டு காயுதுங்க, ஜவ்வரிசி காஞ்சிருக்கும். அதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அங்கே அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா வடிச்சிடுவோம். வடிச்சிட்டு அப்புறம் தட்டில் எடுத்து அடுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நேந்திரங்காய் வத்தல் அது இன்னும் கொஞ்சம் ஆறணும். நான் அப்படியே மாடிக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதனால தான் வீடியோக்காக கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு பிரித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஜல்லடையில் வடிஞ்சிட்ருக்கு. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் மிச்சம் இருந்ததுங்களா அந்த தட்டுக்கு போக அதை கொஞ்சம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வாழைக்காய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுது. இனி காய வச்சுட்டு ஒரு நாள் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பக்கம் நான் ஜல்லடையில் வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மாடியில் நான் காய வைக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.